ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு திருமந்திரத்தில் ஒளியுடலும் ஆத்ம ஞானமும், பாடலும் தெளிவும். பாடல்: ஒளியை அறியில் உருவும் ஒளியும், ஒளியும் உருவும் அறியில் உருவாம், ஒளியின் உருவம் அறியில் ஒளியே, ஒளியும் உருக உடனிருந்தானே. பாடலின் வரிகளுக்கான பொருள் பதத்தினை அறிவோம். ஒளி என்பதை மையப்படுத்தி இந்த பாடலை அமைத்திருப்பதின் நோக்கமானது ஒளியின் பிரம்மாண்டத்தை விளக்குவதற்காகத்தான். பாடலின் நான்கு வரியின் முதலில் ஒளி என்பதே அமைந்து தொடங்கும். இருப்பினும் நான்கும் உச்சரிப்பில் ஒன்று போல தோன்றினாலும் இதன் பொருள் பதங்களானது ஒன்றுக்கொன்று வேறுபட்டதாகத்தான் இருக்கும். இப்படி வழங்குவதே நம் திருமூலர் சித்தர் பெருமானின் தனித்தன்மையாகும். பாடலின் நான்கு வரிகளிலும் முதலில் தொடங்கும் ஒளியை ஒளியும் ஒளியின் ஒளியும் என்பதானதில் முதலாவதும் மூன்றாவதுமே ஒளியினை வைத்து அமைக்கப்பட்டதாகும். இந்த ஒளி என்பது அறிவு, அழகு, பெருமை, புகழ், வெயில், விண்மீன் என்பதாக வெவ்வேறானதாக பொருள் பதத்தில் இருந்தாலும் பாடலுக்கு எது பொருந்தும் வகையில் இருக்கிறதோ அதையே பொருத்தி பாடலுக்கான விளக்கத்தினை அறிய வேண்டும். அடுத்ததாக இரண்டாவதும் நான்காவதும் வரியில் உள்ள ஒளியும் ஒளியும் என்பதானது மறைத்தல், உள்ளே அடங்குதல், பதுங்குதல் என்பதான பொருளிலும், பாடலின் அடுத்தடுத்து உள்ள உருவம் உருவாம் என்பதில் உருவம் என்பது தோற்றம், வடிவம் என்றும், உருவாம் என்பது உண்டாகுதல், உண்டாக்குதல் அல்லது தோற்றம் பெறுதல் என்பதாகவும் பொருள்படுகிறது. அடுத்ததாக உள்ள அறியில் என்பது உணர்தல், தெரிந்து கொள்ளுதல், அறிந்து கொள்ளுதல், பகுத்தறிதல் என்பதாகவும், உருக என்பது கரைதல், இறங்குதல், இலகல், மெலிதல், நெகிழ்தல் என்பதாகவும், உடனிருத்தல் என்பது இசைதல், கூட நிற்றல், ஒன்று சேருதல், ஒன்றாகுதல் என்பதான பொருளிலும் அமைகிறது. இவற்றில் பாடலுக்கு எது பொருந்து வருகிறதோ அதனை அமைத்து பொருள் காண வேண்டும். பாடல் முதல் வரியின் பொருள்: சுடரொளியினை அறிந்து தெரிந்து கொண்டோமானால் நமது புறத்தோற்ற வடிவமானதை நாம் மறந்திருப்போம் என்பதாகவே இந்த வரியின் பொருளானது அமைகிறது. பாடலின் இரண்டாவது வரியின் பொருள்: அப்படி புறத்தோற்ற வடிவத்தினை நாம் மறந்திருக்கும் நிலையில் புதிய உருவத்தினை காணலாம் என்பதாகவே இதன் பொருளானது அமைகிறது.
மூன்றாவது வரியின் பொருள்: புதிய வடிவான ஒளியினை அறிந்த பின்னே ஒளியின் மூலத்தினை அறியலாம் என்பதாகவே இந்த மூன்றாவது வரியின் பொருளானது அமைகிறது. பாடலின் நான்காவது வரியின் பொருள்: அப்படி ஆதி ஒளியினை கண்டு மகிழ்ந்து உருகி நிற்க ஆதியான பரம்பொருள் தன்னுள் இருப்பதை அறிந்து கொள்ளும் நிலையினையும் பெற்று இறைநிலையோடு ஒன்றாகி சங்கமிக்கலாம் என்பதாகவே இந்த வரியின் பொருளானது அமைகிறது. பாடலுக்கான பொருள் விளக்கத்தினை காண்போம். அனைத்து படைப்பிற்கும் ஆதி மூலமான இறைவன் ஒளி வடிவானவன். இப்படி ஒளி வடிவானவனின் படைப்பில் உண்டான அனைத்து உயிர்களிலுமே அந்த இறைவனே ஒளியாகி வியாபித்து ஜீவனாகி இயக்கம் பெறுகிறான். அப்படி தன்னுள் ஒளியாகி வியாபித்திருக்கும் இறைவனை காணுதல் என்பது தன் ஊனுடல் உருகி புலன்கள் ஒடுங்கி தன்னை மறந்திருக்கும் நிலையிலே வாய்க்கப்பெறும். இப்படி ஊனுடல் உருகி நிற்கும்போது உள்ளொளியானது பெருகும். இந்த உள்ளொளியின் மூலமே ஆதி மூலமான பேரொளியை, அதாவது பரம்பொருளை கண்டு தரிசித்து மகிழ்ந்திருக்கலாம். இந்நிலையே இறைநிலையோடு ஒன்றாகி சங்கமிக்கும் நிலையாகும். இந்த நிலையினை பெற்றவனே மீண்டும் மீண்டும் புற உடல் தோற்றமெடுக்கும் பிறவி பிணியிலிருந்தும் விடுபடுவான். பாடலுக்கான தெளிவான விளக்கத்தினை அறிவோம். நம் திருமூலர் சித்தர் பெருமானின் அணுகுமுறையானது பக்தி, யோகம், ஞானம் என்பதான முப்பரிமாண தோற்றத்தில் இருக்கும். யோகம் என்ற நிலையினை முன்னெடுக்கும் போது அதற்கு இயமம் நியமம் என்பதே முன்னிலைப்பட்டு மிகவும் இன்றியமையாததாகவும் இருக்கும். நமது எண்ணம், சொல், செயல் இம்மூன்றும் ஒருமித்த நிலையாக இருக்க வேண்டும். அதாவது நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவே சொல்லாகவும் அச்சொல்லின்படியே நமது செயலும் அமைந்துவிட வேண்டும். இதுவே இயமம் நியமமாகும். இதுவே நமது உடல் இயக்கத்திற்கு நேர்மறை ஆற்றலை உண்டு பண்ணி அதிர்வலைகளை உண்டாக்கும். இந்த நேர்மறை ஆற்றலே யோகம் வலுக்கவும் சிறக்கவும் பாலமாகவும் அமையும். யோகம் வலுத்து சித்தி பெற்றுவிட்டால் அடுத்தது ஞானம் என்னும் பேராற்றல் நிலையாகத்தான் இருக்கும். ஆகவே தான் ஞானத்திற்கு முன்னதாக யோக சித்தியும் யோகத்திற்கு முன்னதாக இயமமும் நியமம் என்பதும் பார்க்கப்படுகிறது. இந்த இயமம் நியமம் என்பதானது நம்மிடம் தோற்றம் பெறுவதே பக்தி என்னும் நிலைப்பாட்டிலிருந்து தான். பக்தி என்பது புற வழிபாட்டின் அஸ்திவாரமாகும். தனக்கு மேலானவன் இறைவன் என்று நம்புவதும் அந்த இறைவனை உருவத்தோற்ற அமைப்பில் நிர்மாணித்து விருப்பம் போல் வணங்குவதும் தான் பக்தியின் நிலைப்பாடாகும். இந்த இறை நம்பிக்கை தான் மனிதனை நல்வழிப்படுத்தும் மார்க்கமாகும். தான் செய்யும் தவறுதலுக்கு இறைவனானவன் தண்டனை வழங்குவான். அந்த தண்டனையானது பிணியாகவும் மரணமாகவும் இருக்கும் என்று நம்புவதே மனிதனானவன் இயமம் நியமம் என்பதான நிலையில் நீடித்து நிற்க காரணமாகவும் அமையும்.
அப்படி தான் வணங்கும் இஷ்ட தெய்வமான சிவனை போற்றி வணங்கும் துதி பாடலாக இருப்பதே திருமந்திரத்தின் முதல் நிலையாகும். இந்த நிலையில் தன்னை உணரும் போது ஏற்படும் மாறுதல்கள் தான் யோகம் என்ற அடுத்த படிநிலைக்கும் கொண்டு செல்லும். அப்படி யாம் தந்த முதலின் பொருள் விளக்கமானது பக்தி என்ற நிலைப்பாட்டில் இருப்பதுதான். யாம் இப்போது வழங்கும் பாடலுக்கான தெளிவானது யோகம் சார்ந்து ஞானம் சார்ந்து அமையும் கருத்துக்களாகும். ஒளி என்னும் பேராற்றல் இல்லாமல் எந்த ஒரு படைப்பும் அதன் இயக்கமும் இல்லை. ஆகவே ஒளி என்பது அனைத்திற்கும் பிரதானமாகவே பார்க்கப்படுகிறது. நமசிவாய என்னும் பஞ்சபூத தத்துவத்தில் சி என்னும் வெப்பமே பேராற்றலாகவும் அதுவே ஆன்மா என்னும் உயிராற்றலாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி பிரபஞ்சத்தின் ஒளி என்னும் இயக்க பேராற்றல் தான் அனைத்து உயிர்களுக்குள்ளும் ஒளியாய் ஜீவனாய் வியாபித்து இயக்கம் பெறும் நிலையில் இருக்கிறது. இதன் மூலமாகவே வெப்பம் என்பது அனைத்து ஜீவனுக்குள்ளும் நிலைத்து நீடித்து இயக்கம் பெறும் நிலையிலும் இருக்கிறது. ஆக அனைத்திற்கும் காரணம் மூலமாக இருக்கும் பரமாத்மா பரம்பொருள் என்பதெல்லாம் கூட ஒளிநிலை இயக்கம்தான். ஒரு பெரிய தீப்பிழம்பிலிருந்து சிதறிய சிறு நெருப்பு துளியானது தன் இருப்பு நிலையான தீப்பிழம்பிலிருந்து மாற்றம் பெற்றும் இருப்பதில்லை. அதுபோலத்தான் பரமாத்மாவிடமிருந்து பிரிந்து வந்த ஜீவாத்மாக்களானது பரம்பொருளின் ஒளிநிலை இயக்கத்திலிருந்து மாற்றம் பெற்றும் நிற்பதில்லை. இதனை முழுவதுமாக உணர்ந்து கொண்டு தன்னை இறைநிலையோடு இணைத்து கொள்வது மனிதன் என மட்டும்தான். இதனை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டதுதான் இந்த பாடலாகும். இந்த பாடலின் சூட்சம விளக்கமானது யோகம் சார்ந்து ஞானம் சார்ந்து வழங்கப்படுவதுதான். என்னதான் நம் உடலில் ஒளியானது வியாபித்து இயக்கம் பெற்று நின்றாலும் அது ஒளி வீசி பிரகாசிக்கும் நிலையில் இருப்பதில்லை. ஒளியானது பிரகாசிக்க வேண்டுமானால் ஊன் உடலானது உருக வேண்டும் என்பதுதான் நம் திருமூலர் சித்தர் பெருமானின் கோட்பாடாகவும் அமைகிறது. மனித உடல் தோற்றமே கழிவுகளால் தோற்றம் பெற்று கழிவுகளை தாங்கி நிற்பதுதான். இந்த கழிவுகள் தான் நம் உள்ளே இருக்கும் ஒளியையும் பிரகாசிக்க விடாமல் தடுத்து கொண்டே நிற்பதாகும். இந்த கழிவுகளை உள்ளிருந்து நீக்குவதன் மூலம்தான் நம் உள்ளே இருக்கும் ஒளியையும் பிரகாசிக்க வைக்க முடியும். இந்த இயக்க நிலையினை அஞ்ஞானம் ஞானம் என்பதாகவே பார்க்க வேண்டும். அஞ்ஞானத்திலே மூழ்கி கொண்டிருக்கும் மனிதனானவன் ஞான ஒளியினை எப்போதுமே காண முடியாது. ஆக ஞான ஒளியினை பெற்ற மனிதனே பிரபஞ்ச பேரொளியோடு இணைந்து சங்கமிக்கவும் முடியும். சாதாரண நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதனானவன் மா மனிதன் என்ற நிலையில் மாற்றமடைய யோகம் என்பதே பாலமாகவும் அமைகிறது. பாடலுக்கான ஞான விளக்கத்தினை காண்போம். ஞானம் என்ற ஒளி நிலையினை அடையும் போது அஞ்ஞானம் என்ற இருளானது மறைந்துவிடும். அஞ்ஞானமானது மறையும் போது ஞானம் என்பது பேரியக்க நிலையாக மாற்றம் பெறும். இப்படி ஞானம் என்ற ஒளி நிலையின் மூலமாகத்தான் ஆதியான பரம்பொருள் பேராற்றல் ஒளியினையும் காண முடியும். அதாவது ஆத்ம ஞானத்தையும் பெற முடியும்.
இந்த ஆத்ம ஞானமே தானும் ஆதியும் வெவ்வேறானதல்ல என்பதையும் விளங்கச் செய்யும். இந்த புரிதல் மூலமாகவே ஒவ்வொரு உயிருக்குள்ளும் வியாபித்திருப்பதும் தன்னுள்ளே இரண்டர கலந்து நிற்பதும் அந்த ஆதியே என்பதானதும் விளங்கும்.